بسم الله الرحمن الرحيم.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஐதஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு அவ் கமா கல அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா நபியினா மௌலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சிறுவர் சிறுமியர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இறைவன் மனிதனோடு பேசுவதற்கு, மனிதன் இறைவனோடு பேசுவதற்கு ஒரு இணையதளம் இருக்கின்றது. அந்த இணையதளம் இன்றைக்கு நேற்றைக்கு தயாரிக்கப்பட்டதல்ல, உருவாக்கப்பட்டதல்ல. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த இணையதளம் மக்களுக்கு மத்தியிலே வெளியிடப்பட்டு விட்டது. மனிதன் கண்டுபிடித்த இணையதளம் என்பது இந்த உலகத்தை பற்றி பேசக்கூடியது, உலக படைப்பினங்களை பற்றி பேசக்கூடியது. இறைவன் தயாரித்த இணையதளம் என்பது இந்த உலகத்தை படைத்த இரட்சகனை பற்றி பேசக்கூடியது, அந்த படைப்புகளின் ரகசியங்களை பற்றி பேசக்கூடியது. அந்த இணையதளம் இறைவனையும் மனிதனையும் இணைத்து வைப்பது மாத்திரமல்ல, மனிதனையும் இறைவனுடைய தூதராம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இணைத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இணைப்பு பாலம். அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இணை இணைத்து வைக்கின்ற பாலம் மாத்திரமல்ல, அல்லாஹ்வுடைய ரசூலையும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றக்கூடிய மனிதர்களையும் இணைத்து வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாலம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மனிதன் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அறிந்து கொள்வதற்கு ஒரு இணையதளம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே உருவாகிவிட்டது. அந்த இணையதளம் வேறு ஒன்றுமல்ல, அல்லாஹ் தாலா நமக்கு வழங்கிய ஒரு புள்ளியை கூட மறுமை நாள் வரைக்கும் மாற்ற முடியாது என்று இன்றைக்கு சவால் விடக்கூடிய அருமை பெட்டகமாம் அல் குர்ஆன் ஷரீஃப் என்று சொல்லப்படக்கூடிய நமது புனித வேதம்தான். இஸ்லாமிய மக்களுக்காக வேண்டி வழங்கப்பட்ட அந்த புனித வேதம் இருக்கின்றதே, மனிதனையும் இறைவனையும் இணைத்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய இணையதளம். அந்த இணையதளம் சொல்லித் தருகின்ற முக்கியமான பாடங்கள், இன்றைக்கு மனிதன் கண்டுபிடித்த இணையதளத்திற்கு எப்படி கோடு வேடு என்று ஒன்று இருக்கின்றதோ, அதே போல இறைவன் தயாரித்த இணையதளமாக இருக்கின்ற குர்ஆன் ஷரீஃபிற்கும் கோடு வேடு ஒன்று இருக்கின்றது. அதை அல்லாஹ் தாலா ஆங்காங்கே சூறாக்களுடைய ஆரம்பத்திலே அதை சொல்லித் தருகின்றான். அந்த கோடு வேடு என்று சொல்லப்படக்கூடிய அந்த எழுத்துக்கள் ஆழமான கருத்துக்களை மனிதனுக்கு அள்ளித்தருகின்ற சுரங்கங்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அலீஃப் லாம் மீம் என்று சொல்கின்றோமே, அலீஃப் என்ற ஒரு எழுத்து, அதற்கு எத்தனையோ விளக்கங்கள். அலீஃப் என்பது அல்லாஹ்வை குறிக்கின்றது என்ற ஒரு கருத்து, லாம் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கின்றது, மீம் என்பது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிக்கின்றது என்று ஒரு கருத்து. இது ஒரு கருத்து மாத்திரமல்ல, இதற்கு நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுகின்றது.
அப்படி மனிதன் கண்டுபிடித்திருக்கின்ற இணையதளத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக குர்ஆன் ஷரீஃப் அமைந்திருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் மனிதனுடைய எந்த கண்டுபிடிப்பிற்கும் ஒரு முன்மாதிரி இருக்க வேண்டும். இறைவன் தயாரிக்கின்ற எந்த படைப்பிற்கும் முன்மாதிரி இருக்காது. இதுதான் இறைவனுடைய தயாரிப்புக்கும் மனிதனுடைய தயாரிப்புக்குள்ள வேறுபாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த இறைவனையும் இறைவனுடைய அடியார்களையும் இணைத்து பிணைத்து காட்டக்கூடிய அந்த புனிதமான இணையதளமாக இருக்கின்ற குர்ஆன் ஷரீஃபை பற்றி நாம் ஒரு சில கருத்துக்களை தெரிந்து கொள்வது, அது சொல்லித்தரக்கூடிய பாடங்களை புரிந்து கொள்வது நமக்கு கட்டாயம் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்று சொன்னால் குர்ஆன் ஷரீஃபை எனது வேதம் என்று சொல்லிக்கொண்டு குர்ஆன் ஷரீஃப் ஓத தெரியாது என்று சொல்பவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டியவர்கள் என்று சங்கைக்குரிய அஸ்ஸையத் ஹலீல் அவுன் மௌலானா நபருல்லாஹு குலூபனா கத்தசல்லா சிறுவர் அலீம் அவர்கள் சொன்னதைப் போல நமக்கு வழங்கப்பட்ட வேதம் இருக்கின்றதே, குர்ஆன் ஷரீஃப் இருக்கின்றதே, அதை நாம் ஓத தெரிந்திருக்க வேண்டும். அதனுடைய பொருளை படி பொருள்களை படித்து பார்த்திருக்க வேண்டும். அப்பொழுதாவது அது சொல்லித்தரக்கூடிய ஆன்மீக கருத்துக்களை நாம் ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். ஒரு சில எடுத்துக்காட்டுகள் இன்றைக்கு அதிலே ஒன்றை நான் தங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் தாலா பேசுவதாக திருமறை வசனங்கள் பேசுகின்றது, சொல்லி காண்பிக்கின்றது. வமா தில்க பி யமீனிக்க யா மூசா, நபியே மூசாவே, உமது கைகளிலே இருக்கின்றதே அது என்ன என்பதாக. பி யமீனிக்க, உமது வலது கையிலே இருக்கின்றதே அது என்ன என்று அல்லாஹ் தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே கேட்கின்றார். அப்பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால ஹிய அசாய, இறைவா எனது கையிலே வலது கையிலே இருக்கின்றது அது எனது கைத்தடி. அத்தவக்கு அலைஹா வஹுசு பிஹா அலா கனமி வலிய ஃபீஹா மஆரிபு உஹ்ரா, இந்த கைத்தடியின் மூலமாக நான் எனது முதுகை சாத்திக் கொள்வேன். அந்த கைத்தடியிலே முதுகை சாத்தி கண்ணயர்ந்து சில நேரம் ஓய்வெடுத்துக் கொள்வேன். இன்னும் சில நேரத்திலே அந்த கைத்தடியை வைத்து ஆடு மாடு ஒட்டகைகளுக்கு இலை பறித்து போடுவேன். இன்னும் சில தேவைகளும் அந்த கைத்தடியிலே எனக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹ் தாலாவிடத்தில் அன்னை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசுகின்றார்கள். இந்த திருமறை வசனங்களுடைய பொருள்களை சற்று கவனித்து பாருங்கள். அல்லாஹ் தாலா உமது கையிலே இருக்கின்றது என்பது எது, உமது வலது கையிலே இருப்பது என்ன என்று கேட்கின்றான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கைத்தறியை பற்றி நமக்கு விளக்குகின்றார்கள். இதற்கு பிறகு மூன்று சம்பவங்கள் அந்த கைத்தறியின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்ற பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் அவைகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அந்த கைத்தறியின் மூலமாக மனிதனுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அந்த நிகழ்ச்சியின் மூலமாக நமக்கு உணர்த்தப்படுகின்ற கருத்து என்ன என்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் சிந்தனை செய்வோம். வாஹிதா அம்துல்லா ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.